கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் கும்பராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். யாரும் யாருடைய சுய ஜாதகத்தை வச்சு பலன் சொல்கிறது இல்லைங்க இந்த யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும். அப்போது கோச்சார பலன்றது வேறு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விவரங்கள் வேறு. தயவு செய்து ரெண்டும் ஒன்றாக்கிக்காதீங்க. இது கும்பராசினா கும்பராசிக்கு உண்டான பலன் தான் நான் உள்பட எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறாங்களே தவிர கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டான பலன் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி சூழலால் பலன்கள் மாறுபடலாம். ஆனால் இந்த கோச்சார பலன் அப்படின்றது நூறு சதவீதத்தில் ஒரு அறுபது சதவீதம் எடுத்துக்கிடலாம். அறுபது சதவீதம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நூறு சதவீதம் இதுதான் ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட முடியாது. அப்படின்னா இதுதான் நூறு சதவீதம் ஜோதிடம்னா நம்ம மெனக்கெட்டு ஜாதகமெல்லாம் எழுதி வைக்க தேவையில்லை. அப்போது ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளால் ஒரு சில மாறுதல் ஏற்படலாம். அதனால் ஒரு முக்கியமான விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா கோச்சார விஷயம் மட்டும் நம்பி செய்ய வேண்டாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதுக்கான அமைப்பு இருக்கான்னு பார்த்து செய்யுங்க. இந்த மாதம் பிறக்கப்படக்கூடியது நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை சதய நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராஜராஜ சோழன் ஐயா, ராஜராஜ ராஜ சோழன் ஐயா பிறந்த நட்சத்திரம், யமனேஸ்வரர் அவதரித்த நட்சத்திரத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. கும்பராசி கடக லக்னத்தில் கும்ப ராசியாதிபதி சனி பகவான் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் வக்கரத்தில் இருக்கார், வக்கரத்தில் இருந்தார். கடந்த ஒரு முப்பத்தி ஆறு நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதம், ஒரு மாதத்துக்கு மேலே கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு தீராத மன அழுத்தம் இருக்கும். வேலை வாய்ப்பு சரியில்லாமல் இருக்குது, வேலையில் நான் சரியாக இருக்கேன், ஆனால் என்னுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, என் வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லை, வேறு வழி இல்லாமல் அந்த வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. இந்த மாதிரியான மன அழுத்தம் சில பேருக்கு இருக்கும். பொருளாதார ரீதியாக கழுத்து பிடிக்கிற அளவுக்கு சங்கடமாக இருக்குதுங்க. பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இன்றைக்கி இருக்குன்னு தேடுற காலமாக இருக்குது. இருக்கிற நகை நட்டு முதல்ல கொண்டு அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டு இந்த ஒரு மாதத்தில், ஒரே மாதத்தில். இன்னும் ஒரு சிலருக்கு குடும்பஸ்தானத்தில் நிறைய சங்கடங்கள் இருக்குதுங்கன்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிற சொல்கிறேன்னா இல்லையோ, சங்கடமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கும் பதினோராவது பாவகத்துக்கும் அதிபதியானவர் குரு பார்க்கிறார். குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம். ஏழரை சனி நடக்குது, ஏழரை வருஷம் கெட்டது மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடர் நான் கிடையாது. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் முதல்ல கெட்டவரே கிடையாது.
சனி மாதிரி கொடுக்கக்கூடிய, சனி பகவான் மாதிரி கொடுக்கக்கூடிய கிரகம் யாருமே கிடையாது. அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலன் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தான். சரி, சனி பகவான் கெட்டவராகவே கூட வச்சுக்கோங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில், குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், படிப்பு ஸ்தானத்தில், உடலஸ்தானத்தில் இருக்காருன்னா, சனி பகவானுக்கு யார் வீடு கொடுத்தாரோ, யார் நட்சத்திரம் கொடுத்தாரோ, நட்சத்திரம் சாரம், குரு பகவானுடைய சாரத்தில் தானே சனி பகவான் இருக்கார். புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு டிகிரியில் இருக்கிறார் சனி பகவான் வக்கரத்தில். குரு சாரம் கொடுக்கிறாரு, வீடு கொடுக்கிறாரு, ஒன்பதாவது பார்வையை பார்க்கிறார் உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய உங்க ராசி நாதனை. அதனால பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாகிறதுக்கான பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்துரும். மன அழுத்தம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். சார் இது சாத்தியமா சார்? சத்தியமா சாத்தியம். நம்மளுடைய சில நேரத்தில் நம்மளுடைய ஜாதகத்தில் கூட ஒரு பாதகமான திசா தசா புத்தி நடந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய நிகழ்வுகளால் அந்த சூழலும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது இந்த கும்பராசியில் பிறந்தவங்க மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் உறுதுணையாக இருந்து தான் பழக்கம், பரிச்சயம். யாருடைய வாழ் வாழ்க்கையோ வாழ்வாதாரத்தையோ கெடுத்து பழக்கமும் கிடையாது, பரிச்சயமும் கிடையாது. இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்துடைய சப்போர்ட்டு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அதுக்கு இன்னொரு மெயின் காரணம் சொல்கிறேனுங்க. இந்த வேலை வாய்ப்பை பற்றி மட்டும் நான் சொன்னனே ஃபஸ்ட்டு, அதுக்கு மெயின் காரணம் சொல்கிறேன் பாருங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் தொழில் ஸ்தானத்தில் விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவதரித்த நட்சத்திரம், சாரி விசாகம் நட்சத்திரம் முருகர் அவதரித்த நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்போ குரு பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு எப்படி வீடு கொடுத்தாரோ, நட்சத்திரம் கொடுத்தாரோ, அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு நட்சத்திரமும் கொடுக்குறாரு, அஞ்சாவது பார்வையை பார்க்கவும் செய்கிறாரு. அந்த தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்திலிருந்து குருவுடைய பார்வையிலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி நம்ம ராசியை பார்க்கக்கூடிய நேரம் நம்ம ராசிநாதனையும் தொழில் ஸ்தானாதிபதியும் குரு பார்க்கிறாரு. இப்போ நீங்க என்ன கேட்பீங்க, எவன் எவனை பார்த்தா எனக்கு என்ன, எனக்கு என்ன பலன் அது சொல்லியா? கேள்வி இல்லாமல் பதில் வராது. இதனால இந்த மாதிரியான பலன் வரும்ட்டு எடுத்துக்காட்டு தானங்க இது. இதனால தான் தொழில மாற்றங்கள் வரும்னு நான் சொல்கிறேன்.
வேலையே இல்லாமல் இருக்கேன் அப்படின்னா நவம்பர் முப்பதுக்குள்ளார வேலை கிடைக்கும். இல்லை வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறேனுங்க, அதாவது என் உழைப்பு எனக்கு சேரல, யாரோ பிழைக்கிறதுக்கு இன்னும் வருத்தமாக சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்கன்னா, எவனோ பிழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்படுறேன். ஏன்னா உங்களுடைய ஆதங்கம் அது, உங்களுடைய மன அழுத்தம் அது. மூணு டிகிரி படிச்சிருப்பீங்க, முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவீங்க. பத்தாவது படிச்சிருப்பாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க. இந்த மாதிரியான சூழலெல்லாம் யாருக்கு வருமோ இல்லையோ, அந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லாவே இந்த ஒரு மாத காலமாகவே ரொம்ப நல்லாவே அனுபவிப்பீங்க. அப்போது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த தொழில் நிமித்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் சரியாகும், அதில் மாற்று கருத்து இல்லை. பொருளாதாரம் நல்ல விதமாக இருக்கும், அதுலேயும் எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது. அதே மாதிரி குடும்பத்திலாரன் குடும்பத்திலேயே அந்த நிம்மதி சந்தோஷம், ஏன்னா குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அப்போ அந்த குடும்பத்திலேயே நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்தும். படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகத்தை கொடு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இதில் ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறது என்னென்னா, ரொம்பவும் பிரதானமாக நான் கும்பராசியில் சொல்கிறவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்க, அதாவது மக்கள் தொடர்புள்ள வேலைகள் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த நேரம் பொற்காலம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மக்கள் தொடர்பு, பீப்புள் கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய அந்த தொழில் செய்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம்ன்றது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகம் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானாதிபதியும் சுபஸ்தானத்தை பார்க்கிறார். சூரிய பகவான் திருமண ஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதி பார்க்கிறார். குரு பகவான் சுபஸ்தானத்தை பார்க்கிறார். சுபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கிரக அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால அந்த மக்கள் தொடர்புள்ள வேலைகள் செய்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் பிரமாதமாக இருக்கும். பதவி உயர்வு ஏற்படும், நல்ல பேர் வரும். போகாத இடத்துக்கு போனேன்ற பேர் வந்தது, செய்யாதது இப்போ செஞ்சன்ற பேர் வந்தது. அந்த சங்கடங்கள் எல்லாம் சரியாகும், நிறைவு கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். நல்ல ஒரு நேர காலங்கள் இது. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும். நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது உங்களுடைய சொந்த சௌகரியம். மண்ணில் போடுற விதையே விளையும் முளையும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நம்ம விதைக்கிறோம். அப்போது இது நம்மளுடைய வாழ்வாதாரம். இந்த வாழ்வாதாரம் நிச்சயமாக நல்லா இருக்கணுன்ற எண்ணங்கள் மனசில் விதைங்க, நிச்சயமாக நூறு சதவீதம் நல்ல விதமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. சங்கடமாக இருக்கேன் அப்படின்னா சங்கடத்தை கொடுத்த இந்த பிரபஞ்சம், சங்கடத்தை தாங்கக்கூடிய தகுதியை கொடுத்த இந்த பிரபஞ்சம் அந்த சங்கடத்தை சரி பண்ணுறதுக்கான தகுதியை தராதா?
நிச்சயமாக சொல்கிறேன், கும்பராசியில் பிறந்தவங்க இந்த நேரத்தில் உயர்றது உறுதி, மாற்றுறது கிடையாது. அதிகமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேனுங்க, இது வரைக்கும் நான் ஆயிரக்கணக்கான சாண சாதகங்கள், லட்சக்கணக்கான சாதகம் பார்த்துருக்கிறேனுங்க. ஆனால் கும்பராசியில் பிறந்தவங்க அப்படின்னா கொஞ்சம் பிரதானம். ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் அதிகமாக இருக்குமே தவிர ஒருத்தர்கிட்ட போய் வேலை செய்யணுன்ற எண்ணங்கள் கம்மியாக இருக்கும். சொன்ன உடனே பள்ளி சத்தம் போடுது, கெவிலி சொல்லுதுன்னு சொல்லுவாங்க. இந்த நேரம்ன்றது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மையிலேயே பொற்காலமாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசியில் ராகு இருக்கிறாரு, ஏழில் கேது இருக்கிறாரு. சில பேருக்கு திருமணத்தில் தடைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். திருமணம் ஆனவங்க ஏண்டா திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற சங்கடங்கள் இருந்துக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சிக்கல் எல்லாமே இந்த நேரத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதுபோக இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ஆறில் மறைகிறார், அது வேற விஷயம். லாபஸ்தானாதிபதி ஆறாவது பாவகத்தில் மறைகிறாரு. ஆனால் பத்தாவது பாவகத்தை பார்க்கிறதும் இரண்டாவது பாவகத்தை பார்க்கிறதும் நமக்கு சிறப்பு. இந்த நல்ல நேரத்தை சரியான முறையில் பயன்படுக்கிற பயன்படுத்திக்கிற பட்சத்தில் கும்பராசியில் பிறந்தவங்க இப்படி இருக்கக்கூடியவங்க, இப்படி இருக்கிறன்னா தப்பாக எடுத்துக்கிடாதீங்க ஐயா. வாங்கக்கூடிய இடத்துல இருக்கிற நீங்கள் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வருவீங்க. கும்பராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சம்பாதிக்கிறது எல்லா நேரத்துலையும் எல்லாரும் செய்யக்கூடியது, சாதிக்கிறது அப்படி கிடையாது. ஒரு சிலரால் ஒரு சில நேரத்தில் தான் சாதிக்கிறதுக்கான அமைப்பு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இது உங்களுக்கான நேரம், அதாவது சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம். சாதிக்கணுமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்குவாங்க. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், அழாத குழந்தைக்கு பால் கிடைக்காது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், எங்கள் ஊரில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு உதாரணம் இது. கும்பராசியில் பிறந்தவங்க பிரமாதமான ஒரு வாழ்வாதாரம் அமைச்சிக்கிறதுக்கு நவம்பர் மாதம் உறுதுணையாக இருக்கும். இந்த பதிவு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்ற இருக்கும்னு நினச்சி நான் இருக்குன்னு நினைக்கிறேனுங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை நீங்கள் பார்த்துக்கிடணும்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. இது வரைக்கும் ஆன்லைன் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆஃப்லைன் சர்வீஸ் இருந்தது. இப்போதைக்கு எல்லாமே ஆன்லைன் சர்வீஸ் மட்டும்தான். நேரில் பார்க்கணும் அப்படின்ற அப்படின்ட்டு நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. நேரில் தான் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ட்டு. உங்களுக்காக ஒரு நாள் என்னால் முடிஞ்சளவுக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நேரில் பார்த்துக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி சனிக்கிழமை மட்டும் சென்னை வர மாதிரி ஒரு பிளான் இருக்குது. இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு லிங்க் ஒன்று வைக்கிறேன். அது வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு.
வாட்ஸ்அப் சேனல் அப்படின்ட்டு ஒரு குரூப் லிங்க் ஒன்று க்ரியேட் பண்ணி நான் இந்த வீடியோவுக்கு கீழே வைக்கிறேனுங்க. அந்த லிங்க்கு பயன்படுத்தி அந்த குரூப்புக்குள்ளார வந்துடுங்க. சனிக்கிழமை சென்னையில் எங்கே இருக்கேன், எத்தனை மணிக்கு நான் வரேன் அப்படின்ற விவரம் உங்களுக்கு நான் தகவல் கொடுக்குறேன். அந்த விவரங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும் சென்னையில், சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.